ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த இனிமையான நாளில் உன்னை தேடி உன் கால பைரவர் வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, நீ பல பிரச்சனைகளோடு தினம் தினம் போராடி கொண்டிருக்கின்றாய். இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று நீ ஏங்கி தவிக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி உனக்கு கிடைத்து விடாதா என்று நீ தத்தளித்து கொண்டிருக்கின்றாய். இந்த பரந்து விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷங்கள் எதுவுமே கிடைக்கவில்லை என்று நீ மனம் குமிறிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நிம்மதியற்று நிலை குலைந்து கதறி அழும் உன்னோடு உன் அப்பன் கால பைரவர் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். முழுவதுமாக கண்களை மூடி இதை நீ அமைதியாக கேள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த நிம்மதி உனக்கு கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் உன்னை பாராட்டவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் சுயநலவாதி என்று கூறுகிறார்களே என்று நீ நினைத்து உன் மனம் புண்பட்டு கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை ஒரு நாளும் சுயநலவாதியாக இருந்ததில்லை என்று உன் அப்பன் எனக்கு தெரியும். நீ ஒரு நாளும் தனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டதில்லை. நீ உன்னை காட்டிலும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னை சுற்றி உள்ளவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் என்னிடம் தினமும் வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ என்னதான் மற்றவர்களுக்கு நல்லதே நினைத்தாலும் கடைசியில் உனக்கு அவப்பெயர்தான் மிஞ்சுகிறது. இதையெல்லாம் நினைத்து நீ மனம் வருந்தாதே. இவையெல்லாம் நடப்பது காலத்தின் கணக்கு. அந்த காலமே உனக்கு வெகு விரைவில் சந்தோஷத்தை கொடுக்கும். அதற்கான நாள் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு வரும். உனது காத்திருப்பிற்கும் பொறுமைக்கும் பரிசாக கூடிய விரைவில் உனக்கு ஒன்று கிடைக்கப் போகிறது. நீ எவ்வளவு நன்மை செய்திருக்கிறாய் என்பதை கூடிய விரைவில் அனைவரும் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். அதற்கான காலம் கனிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது என் தங்கமே. ஒரு குறையும் இல்லாமல் நீ சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மன நிறைவாக வாழப்போகிறாய். உனக்கு அனைத்தையும் நான் அள்ளி கொடுக்க போகிறேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வகையில் நீ உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். நாம் எவ்வளவு தீமைகளை செய்து அவன் வளர்ச்சிக்கு தடைகளை உண்டாக்கினோம். ஆனால் அதையெல்லாம் உடைத்து அவன் வெற்றி பெற்று விட்டானே என்று உன் எதிரிகளே வியக்கும் அளவிற்கு நீ வாழப்போகிறாய். உனது மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையப் போகிறது. உன்னுடைய வறுமைகள் எல்லாம் வந்த வழியை பார்த்து ஓடப்போகிறது. இன்று உனக்கு நான் ஒரு சத்தியம் செய்கிறேன். உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உன்னுடைய கடன் பிரச்சனைகள் தீரும்.
உனக்கு மாங்கல்ய பாக்கியம் கூடிய விரைவில் வரும். கூடிய விரைவில் என் பிள்ளைக்கு புத்திர பாக்கியமும் கிடைக்கும். நீ ஆசைப்பட்டது போலவே நீ ஆசைப்பட்டவருடன் உன்னுடைய மன வாழ்க்கையும் அமையும். உன்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்து நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். நான் உனக்கு சத்தியம் செய்து கொடுத்த என்னுடைய வார்த்தைகள் நிச்சயம் உனக்கு பலிக்கும். அப்படி நடக்கவில்லை என்றால் என் ஆலயம் வந்து என்னிடத்தில் நீ கேள்வி கேள். என் வாக்கை காப்பாற்ற நான் என்றுமே மறந்ததில்லை. காலதாமதம் ஆனாலும் என் வாக்கு நிச்சயம் ஒரு நாள் பலிக்கும். வாழ்க்கையை பற்றிய பயத்தை நீ உதறி தள்ளிவிட்டு நீ நிம்மதியாக இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். அன்பு பிள்ளை ஆசைப்பட்டதையெல்லாம் நிறைவேற்றி தரவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். செல்லமே, உனக்கானது பறி போய்விடுமே என்று நீ பயப்படாதே. உன்னுடைய பயம் ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு எதிரி. பயந்து பயந்து ஒளிந்து வாழ்வதை விட ஒரு நாளாவது எதிர்த்து நின்று நீ வாழ்ந்து பார். நீ எதிர்த்து நின்று போராடினால் பிரச்சனைகள் உன்னை பார்த்து பயந்து ஓடிவிடும். பயந்து நடுங்கினால் பிரச்சனைகளும் கவலைகளும் உன்னை தேடி வரும். அதனால் எதை கண்டும் நீ பயப்படாதே. நீ தடுக்கி விழுந்தால் உன்னை காப்பாற்ற, உன்னை தூக்கிவிட என் கரங்கள் உனக்கு நிச்சயம் உண்டு. பயப்படுவதற்கு ஒரு சில தர்மங்கள் இருக்கின்றது. அதற்கு மட்டும் பயப்படு. தேவையில்லாமல் எல்லாவற்றிற்கும் பயந்தால் அந்த பயமே உன் மீது சலிப்பு கொள்ளும். அதனால் மனதில் உள்ள பயத்தை உதறி தள்ளிவிட்டு தைரியமாக இரு என் பிள்ளையே. நீ என்று என்னிடம் சரணாகதி அடைந்தாயோ அன்றே உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். இன்னமும் நீ பிரச்சனைகளை பார்த்து பயந்து கொண்டே இருந்தால் இன்னமும் என் மீது நம்பிக்கை இல்லை என்றுதானே அர்த்தம். தங்கமே, நீ ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். சந்தோஷம், நிம்மதி என அனைத்துமே உன் கைகளில்தான் இருக்கின்றது. வேறெங்கும் தேடாதே. எந்த பிரச்சனைகள் வந்தாலும் தைரியமாக போராடலாம் என்ற மன தைரியம் உன்னிடம் வந்துவிட்டால் யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. கண்டும் நீ பயந்து நடுங்காமல், துன்பங்களை கண்டு துவண்டு போவாமல் தைரியமாக இரு. வாழ்க்கையில் இன்னும் நிறைய பார்க்க இருக்கிறது. இப்பொழுதே இப்படி பயந்தால் எப்பொழுது நீ உனக்குள் தைரியமாக இருக்கப் போகிறாய்? எப்பொழுதுமே உன்னுடைய மனதை சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் வைத்துக்கொள். அப்பொழுது உன்னுடைய எந்த சூழ்நிலையையும் தைரியமாக எதிர்த்து போராட முடியும். எதை நினைத்தும் யாரை நினைத்தும் கலங்காதே. அதிர்ஷ்டத்தை நம்பி மட்டும் சோம்பேறியாக இருந்து விடாதே என் தங்கமே.
அதிர்ஷ்டம் என்பது அப்படியே வந்து விடுவதல்ல. அதற்கான முயற்சியை நீ எடுக்கும் பொழுதுதான் அந்த அதிர்ஷ்டமும் உன்னை தேடி வரும். அதனால் உன்னுடைய உழைப்போடு கூடிய முயற்சியை ஒரு பொழுதும் கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. உன் உழைப்பும் முயற்சியும் நம்பிக்கையும் தான் உனக்கான அதிர்ஷ்டம். உனக்கு ஒன்று வேண்டுமென்றால் அது தானாக உன்னிடம் வந்து சேரும் என்று நீ எப்பொழுதும் நினைக்காதே என் பிள்ளையே. அந்த விஷயத்திற்கான, அந்த செயலுக்கான, அந்த பொருளுக்கான உழைப்பையும் முயற்சியும் நீ செய்தால்தான் அந்த பொருளோ அல்லது அந்த செயலோ உன்னிடம் வந்து சேரும். நீ ஒருபொழுதும் உன்னுடைய முயற்சியை மட்டும் கைவிடாதே என் தங்கமே. எந்த ஒரு செயலிலும் நீ எடுக்கும் முயற்சியானது அதற்கான பலனை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்தே ஆகும். உழைப்போடு கூடிய முயற்சி அதற்கான பலனை நிச்சயமாக உன் கையில் வந்து சேர்க்கும். முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு நல்லதையே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி.